காட்டுக்குள்ளே நாம் போனால் அதில் இருக்க சில பழங்கள் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. சில பழங்கள் சாப்பிடக்கூடாது, உயிருக்கே ஆபத்தான பழங்கள் இருக்குது. ஏன் கால்நடைகளுக்கு கூட சில புல்லுகள் சாப்பிட்டா ஆபத்து. ஒரு வகையான புல் ஒன்று இருக்குது, மிகவும் சிறிய இலை கொண்ட புல். அந்த புல்லை ஆடு மாடு சாப்பிட்டா உடம்பெல்லாம் வீங்கி ரொம்ப கஷ்டப்படும், உயிருக்கு போராடும். அந்த புல்லை மனிதர்கள் சாப்பிட்டா மனிதர்கள் இறந்தே போடுவார்கள் சில நேரம். அப்படி ஆபத்தான புல்கள் இருக்குது. அதுக்கான வைத்தியமான முறைகளும் இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னவென்றால், காட்டுக்குள்ளே இருக்கிற பழங்களை சாப்பிடக்கூடிய பழங்கள் என்னென்ன, சாப்பிடக்கூடாத பழங்கள் என்னென்னன்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த செடியை பார்த்தீங்கன்னா, இந்த செடி ஒரு சீசனுக்கு குட்டி குட்டி வெள்ளை வெள்ளை கனிகளை கொடுக்கும். சின்ன சின்ன வெள்ளை வெள்ளை பழங்கள் உருவாகும். ஆனால் இந்த பழங்களோட சுவை இனிப்பு சுவையாக இருக்கும், மெல்லிய கசப்பு சுவையும் இருக்கும். ஆனால் இந்த பழம் சாப்பிடக்கூடாது, இனிப்பாக இருக்குன்னு சொல்லி இந்த பழங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த பழத்தில் விஷத்தன்மை இருக்குது. முக்கியமாக இந்த சின்ன பிள்ளைகள்லாம், சின்ன பசங்க தான் இந்த மாதிரி பழங்களை எடுத்து கண்ட பாட்டுக்கு சாப்பிட்றது. அதே கவனமாக இருக்கணும். அடுத்து நாங்கள் இந்த கனியை பார்த்தோம்னா, இது வந்து சூரன் பழம்னு சொல்கிறது. சின்ன செடி, முள்ளு முள்ளு செடி. இதை இலைமேல் காய்ன்னு சொல்கிறது. இது இலைக்கு மேலே தான் இந்த பழம் இருக்கும். ஆரம்பத்தில் சிவப்பு நிறத்தில் இருக்கும். கொஞ்ச நாள் கழிய கருப்பாக வரும். கருப்பாக வந்தப்போ நல்லா இனிப்பு சுவையாக இருக்கும். ஆரம்பம் அதுக்கு முதல் கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும், உப்பு கலந்த புளிப்பு சுவையாக இருக்கும். பழுத்தா பிறகு அந்த புளிப்பு சுவை இருக்கும், ஆனால் இனிப்பு சுவையும் கலந்த ஒரு புளிப்பு சுவையாக இருக்கும். இப்போ இந்த சூரன் பழத்தை போலவே இன்னொரு செடியும் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அதுவும் சூரன் மாதிரி தான், முள் இருக்காது. அதில் ஆரம்பத்தில் சிவப்பு கலராக இருக்கும், பச்சையாக இருந்தால் அப்புறம் சிவப்பாக வரும், பிறகு அது கருப்பாக வரும். ஆனால் அந்த சிவப்பாக இருக்கும்போது கைப்புச்சுவையாக இருக்கும். கருப்பாக வந்து பிறகு அதோடைய சுவையற்ற ஒரு சுவையாக இருக்கும். ஆனால் இந்த காய் சாப்பிடக்கூடாது, இந்த பழம் வந்து சாப்பிடக்கூடாது. சூரனை போலவே தான் இருக்குது, ஆனால் இது சூரன் இல்லை, இது சாப்பிடக்கூடாது. இதில் விஷத்தன்மை இருக்குது. இது வந்து காட்டு கொடித்தோடை. இதை இந்தியாவில் தமிழ்நாட்டில் காட்டு கொடித்தோடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இலங்கையில் இதை பொம்மைக்குடி பழம்னு சொல்லுவாங்க. இந்த கொடித்தோடை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று உள்ளுக்க மஞ்சள் நிறத்தில் இருக்கும், மற்றது வெள்ளை நிறத்தில் இருக்கும். ரெண்டுமே நல்ல இனிமையான டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ உண்மை நாட்டில் வளர்க்குற கொடித்தோடையிலையும் மூன்று வகைப்படும். அதாவது ஒன்று வந்து புளிப்புத்தன்மை, மற்றது கொஞ்சம் புளிப்பு குறைஞ்சது, மற்றது நல்ல இனிப்புத்தன்மையாக இருக்கும். வெட்டி பார்த்தா உள்ள வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் நல்ல இனிப்புத்தன்மையானது, நல்லா மஞ்சளாக இருக்கிறது புளிப்புத்தன்மையாக இருக்கிறது, மற்றது பச்சை இல்லாதிக்கு ஒரு செம்மஞ்சள் நிறத்தை இருக்கிறது கொஞ்சம் மெல்லிய புளிப்புத்தன்மையும் இனிப்புத்தன்மையும் கலந்ததாக இருக்கும். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது காட்டு மாங்காய். இந்த மாங்காய் வந்து பார்க்கறதுக்கு விளாட் மாங்காய் போலவே இருக்கும். ஆனால் வெட்டி பார்த்தா அதோட விதை வந்து வித்தியாசமாக இருக்கும். மாங்காயில் விதை போல் இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். இதை சாப்பிட்டா மரணம் ஏற்படும். இது பயங்கரமான விஷத்தன்மை உடையது. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது காட்டு கொய்யா. இது சாதாரண கொய்யாவெல்லாம் இருக்கும், ஆனால் வெட்டி பார்த்தா உள்ளுக்க சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதாவது சுவையும் சாதாரண நாட்டு கொய்யாவை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது, நல்லா கல்சியம் எல்லாம் இருக்குது, இது ரொம்ப நல்லது.
இப்போ நான் எடுத்த வீடியோ எல்லாமே காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தான் எடுத்தேன். இன்னும் நான் காட்டுக்குள்ளே போய் வீடியோ எடுக்கல. காட்டுக்குள்ளே நான் போகும்போது காட்டு வாழை, மற்றது கானல் மரவள்ளி மற்றும் மூலிகைகள், காட்டு மல்லி போன்றவற்றையெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். நான் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். அதாவது காட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா கண்டபடி எல்லா பழத்தையும் பறித்து சாப்பிடாதீங்க. அது நல்ல பழங்களை மட்டும்தான் சாப்பிடுங்க. சிலது விஷத்தன்மையாக இருக்கும். நன்றி நண்பர்களே.